வணக்கம், நான் உங்கள் வேலைக்காரன் பேசுகிறேன். நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஓகேவா? நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு வால் கட்டிங் மிஷின். நம்ம வேலைக்கு என்னோடய என்னோடய வேலை எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு. electricalwork தேவையான ஒரு மிஷின் வாங்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி வாங்கியிருக்கோம். புதுசு வாங்கலை, புதுசு வாங்குற அளவுக்கு என்கிட்ட பட்ஜெட் இல்லை. அதனால் ஒரு செகண்ட் ஹேண்டு தேடினேன். ரொம்ப நாளாக தேடி தேடி பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு இடம் கிடச்சிது எனக்கு. எங்கேன்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூரில் ஹை பவர் டூல்ஸ்னு ஒரு கடை ஒன்று. அவங்கக்கிட்ட மட்டும்தான் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நல்ல குவாலிட்டியாக தராங்க. ஆல்ரெடி இவங்ககிட்ட ஒரு உடைக்கிற மிஷின் ஒன்று வாங்கியிருந்தேன் அஞ்சு கிலோவில். அதுவும் செம்ம சூப்பராக வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருந்தது, நல்லாயிருக்கு. சரி ஓகே, கட்டிங் மிஷினும் வாங்குவோம்னு சொல்லிட்டு வாங்கினேன். ரொம்ப கம்மி ரேட்டில் ஃபுல் சர்வீஸ் பண்ணி பக்கா கண்டிஷனோடு கொடுத்துருவாங்க. இவங்க கடை பேரும் மேலே போட்டிருக்கேன், வேணுன்றவங்க கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கோயம்புத்தூரில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, அவங்க லாரி ஷீட்டில் உங்களுக்கு பார்சல் பண்ணி போடுவாங்க. அதுவும் பார்சல்னால் சும்மா கிடையாதுங்க. அதை அழகாக பாக்ஸு போட்டு அந்த பாக்ஸுக்கு ஒரு ரேப் பண்ணி, சரி பாக்ஸ் மட்டும் ரேப் பண்ணிப்பாங்க, உள்ள மிஷின் அப்படி இருக்கும் பார்த்தா உள்ளேயும் கரெக்டாக அழகாக பேப்பரில் நல்லா ரேப் பண்ணி கவரில் ரேப் பண்ணி பக்கா நீட்டு க்ளீனாக அனுப்பிச்சிருப்பாங்க. நம்மளுக்கு ஒரு சின்ன க டேமேஜ் இல்லை, நல்லா க்ளீனாக பேக் பண்ணி பக்காவாக அனுப்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி போட்டாங்கன்னா நாளைக்கு வந்துருச்சு எனக்கு. அதேமாரி இவங்க கிட்ட வந்து நிறைய மிஷின் ஐட்டம் வச்சுருக்காங்க செகண்ட் ஹேண்டில். அப்படியே என்ன சொல்கிறதுனா குவிச்சு வச்சுருப்பாங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்தமாரி ஏகப்பட்ட மிஷினை குவிச்சு வச்சுருக்காங்க இவங்ககிட்ட. ட்ரில்லிங் மிஷினாக இருக்கட்டும், கட்டிங் மிஷினு, உடைக்கிற மிஷினு, பெரிய டெமோலேஷன் மிஷின் எல்லாமே இவங்ககிட்ட இருக்குது. வாட்டர் வாஷ்லேருந்து ஒரு என்ன சொல்கிறது, நான் யூஸ் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தேன். கட்டிங் மிஷின் வால் கட் பண்ணி பார்த்தேன். தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வாட்ஸ், நல்ல ஹெவி பவர். இது நான் புதுசு போய் ஆன்லைனில் செக் பண்ணும்போது ஃபோர் தௌசண்ட் கிட்டே வந்தது. நான் வாங்கினது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அப்போ எவ்வளோ கம்மின்னு பார்த்துங்க. நீங்கள் கேட்கலாம் சென்னையிலே கிடைக்காதுன்னு. நான் சென்னையில் நிறைய இடத்துல தேடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல நான் தேடி பார்த்த வரைக்கும். அப்புறம் ஆன்லைனில் பார்க்கும்போது இவங்ககிட்ட ரொம்ப கம்மியாக நல்லாவும் இருந்துச்சு. ஃபோன் நம்ம எப்போ ஃபோன் பண்ணாலும் கரெக்டாக எதனா டவுட் கேட்டால் கூட கிளியராக சொல்லுவாங்க. இப்போ நான் ஒரு வாட்டி மிஷின் சின்ன ஃபால்ட் ஆச்சா உடனே கால் பண்ணி கேட்டேன், அது உடனே அவங்க கிளியர் பண்ணி கொடுத்துட்டாங்க. பக்காவான சர்வீஸ் நல்லாவும் இருக்குது கண்டிப்பாக. இதில் நீங்கள் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிஸ்னஸ் பண்ணுறவங்க கூட இதில் பிஸ்னஸ் பண்ணலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சென்னை பொறுத்த நிறைய இடத்துல ரெண்டல் கொடுக்குறாங்க. ஒரு ட்ரில்லிங் மிஷின் ஒரு நாளைக்கு நூறுரூபா ரெண்டல் சென்னையை பொறுத்த வரைக்கும். அதுமாரி ஒரு ரெண்டல் ஷாப் ஆரம்பிக்கிறவங்க கூட இந்த மாரி கடையை சூஸ் பண்ணி மொத்த சாமானை கம்மி ரேட்டில் அழகாக டூல்ஸ்லேருந்து எல்லா டூல்ஸும் வாங்கி வச்சு நீங்கள் ரெண்டல் கூட விடலாம். அந்தளவுக்கு நல்லா பெனிஃபிட் இருக்குது உங்களுக்கு. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் ரெண்டல் பிஸ்னஸும் பண்ணலாம், நல்லா லாபமாக வரும். ப்ளம்பராக இருக்கட்டும், எலக்ட்ரிஷியனாக இருக்கட்டும், எல்லாருக்கும் தேவையான ஒன்று. ஏன் இப்போ வீடுங்களுக்கே நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லார் வீட்லேயும் இப்போ டூல்ஸில் இல்லாமல் யாரும் இல்லை. கட்டிங் மிஷின் ஆகட்டும், ட்ரில்லிங் மிஷின் ஆகட்டும், அவங்களே வச்சுருக்காங்க இப்போது. அதனால தான் சரி ஓகே இதை ஒரு வீடியோவாக எடுத்து போடுவோம்னு சொல்லி இந்த வீடியோ எடுத்து போடுறேன். இவங்க நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க எனக்கு. நான் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி டவுட் கேட்கும்போது எல்லாம் கிளியர் பண்ணாங்க. ஹை பவர் டூல்ஸ் ஒன்று கோயம்புத்தூர்லேருந்து. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்கேன். யாருக்குன்னா தேவைன்னா நீங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணி பாருங்கள்.